கொரில்லா பாதுகாப்பு உலகளாவிய முயற்சிகள் மற்றும் சவால்கள். அதாவது பார்த்திங்கன்னா உலக கொரில்லா தினம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 24 கொண்டாடப்படுகிறதா. கொரில்லாக்கள் வந்து காடுகளில் வாழக்கூடிய பெரிய மனிதனை போன்ற குரங்குகள். இவை வந்து பெரும்பாலும் இலைகள், பழங்கள் மற்றது பூக்களை வந்து உண்ணும் தாவர வகை விலங்குகளாகவும் இருக்கிறதா. சில நேரங்களில் பூச்சிகளையும் இவை வந்து உண்ணுகிறதா. இவை வந்து வாழக்கூடிய சூழலை பொறுத்து அவற்றின் உணவும் வந்து மாறுபடுமாம். உலக கொரில்லா தினம் 2017ஆம் ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது. கொரில்லாக்கள் பார்த்தீங்கன்னா காடுகளில் தனித்தனி குழுக்களாக வாழ்கிறது. ஒவ்வொரு குழுவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆண் கொரில்லா சில்வர் பேக் தலைமை தாங்கி வந்து அந்த கூட்டத்தை வந்து வழி நடத்துமாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற அவற்றின் குட்டிகள் வந்து அந்த கூட்டத்தில் இருக்குமாம். பெண் கொரில்லாக்கள் வந்து ஒரு குட்டியை வந்து ஈன்று அதை வந்து பல வருடங்களுக்கு பராமரித்து வளர்க்கிறதாம். குட்டிகள் அதன் தாயின் உடலோடு வந்து ஒட்டி கொண்டு வளர்க்கிறதாம். கொரில்லாக்கள் வந்து உடல் ரீதியாக மிகவும் சக்தி வாய்ந்த விலங்குகள். அவை மனிதர்களை விட 10 மடங்கு வலிமையானவையாம். மேலும் அவற்றின் கடி சிங்கத்தின் கடியை போல வந்து 2 மடங்கு வலிமையானதாம். குழுவில் வந்து சில்வர் பேக் மற்றது வந்து பெண் கொரில்லாக்களுக்கு வந்து இடையே வலுவான பிணைப்பு வந்து இருக்கிறது. இது கொரில்லாக்களின் சமூக வாழ்க்கைக்கு உரிய அடிப்படையாகவும் இருக்கிறதா. கொரில்லாக்கள் மழைக்காடுகள்லையும் அடர்ந்த வனப்பகுதிகள்லையும் பெரும்பாலும் வாழ்கிறது. ஆண் கொரில்லாக்கள் பார்த்தீங்கன்னா பெண் கொரில்லாக்களை விட வந்து அளவில் வந்து பெரியவை. அவை வந்து பார்த்தீங்கன்னா 1.7 மீட்டர் உயரம் வரை வந்து இருக்கும். மற்றது 150 கிலோ எடை வரை வந்து இருக்கும். கொரில்லாக்கள் தங்கள் கை முடிகளை வந்து ஊன்றி நடக்குமாம். கொரில்லாக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு ஒரு புதிய ஒரு கூடு ஒன்று கட்டுகிறதாம். அதே இடத்துல தான் இருந்தாலும் அவை கூடுகளை வந்து பயன்படுத்துவதே இல்லை. இரவு வரும்போது தூங்க தயாராக சாயங்காலத்திற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பு தான் அவற்றின் உறங்கும் இடத்தை வந்து உருவாக்கப்படுகிறதாம். கொரில்லாக்கள் மனிதர்களை விட அதிக நேரம் தூங்குகிறதாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக 12 மணி நேரம் அவை தூக்கத்தில் வந்து கழிக்கிறதாம். உலக கொரில்லா தினம் கொரில்லாக்கள் நன்றாக வாழ்வதற்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மற்றது எதிர்கால சந்ததியினருக்கான அவற்றின் வாழ்விடங்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் இந்த நாள் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே அமைஞ்சிருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.